இருக்கலாம், சிவனுடைய வரலாற்றையே எழுதியிருக்கலாம். ஆனால் எதை எழுத வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் நினைத்தார், அதைத்தான் உங்களோடு இன்றைக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு வசீகரமான பட்டியல் அவருக்கு கிடைக்கிறது, ஒரு லிஸ்ட். ஒரு காப்பியத்தை எழுதுகிற போது இந்த மாதிரி ஒரு லிஸ்டில் இருக்கிற பல பேரை வைத்து எழுதுவதெல்லாம் ரொம்ப கடினம். ஏன்னா பல கதைகளை இணைக்கிற போதே அந்த காப்பியத்தில் ஒரு சின்ன இது வந்து ஒரே, இப்போ கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அது ராமன் என்கின்ற கதாநாயகனுடைய கதை. சிலப்பதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கண்ணகி என்கின்ற கதாநாயகியை மையமாக வைத்து ஒரு கதை நகருகிறது. இப்படி ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி அவர்களினுடைய வாழ்க்கை என்று எழுதுவதுதான் காப்பியத்தினுடைய போக்காக இருக்க முடியும். ஆனால் பெரிய புராணம் என்கின்ற மாபெரும் காப்பியத்தை எழுத எடுத்துக்கொண்ட சேக்கிழார் எதை எடுக்கின்றார் என்றால் அறுபத்தி மூன்று பேர் கொண்ட ஒரு பட்டியலை எடுக்கின்றார். இந்த பட்டியல் ரொம்ப ரொம்ப வசீகரமான ஒரு பட்டியல். இந்த பட்டியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஒற்றுமை? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உங்களுக்கு தெரியும் தானே? கபாலி கோயிலில் நீங்கள் போனீங்கன்னா எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க, ஒரே ஒருவர் மாத்திரம் உட்கார்ந்து கொண்டிருப்பார். காரைக்கால் அம்மையார் மாத்திரம்தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார். பாக்கி எல்லாருமே நிற்பது மாதிரியான மூர்த்தங்கள் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மாத்திரம் ஏன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்றத அப்புறமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பட்டியலை முதலில் பார்த்து விடலாம். எங்கேருந்து வந்தாங்க இந்த அறுபத்தி, என்ன சம்பந்தங்க? இப்போ நீங்கள் ஒரு நாலு பேரை பற்றி பேசுறீங்க, நாலு பேரை பற்றி ஒரு சினிமா எடுக்கிறீங்க, ஒரு கவிதை, ஏதோ ஒரு லிங்க் இருக்கணும்ல. நீங்கள் தேடி பார்த்தா எந்த லிங்க்குமே இருக்காது. எல்லாரும் அரசர்களா? இல்லை. எல்லாரும் மாபெரும் பெரும் படிப்பு படித்த அறிஞர்களா? இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு தொழிலை செய்கிறவர்கள், அதான் எல்லாரும் விவசாயிகள், எல்லாரும் வியாபாரிகள் அப்படியா? கிடையாது. எல்லாருமே பணக்காரர்களா? கிடையவே கிடையாது. அப்ப எல்லாருமே ஆண்களா? கிடையாது, பெண்களும் இருக்காங்க. அப்ப என்னதான் இந்த பட்டியலில் இருப்பவர்களுக்கான பொதுவான சரடு எது என்று தேடி பார்த்தால் எதுவுமே உங்களால ஒன்றுத்த கூட சொல்ல முடியாது. அப்ப இந்த அறுபத்தி மூன்று பேர் ஒரு பட்டியலிலே எப்படி வந்தார்கள்? அரசரும் உண்டு, ஆண்டியும் உண்டு. அன்றைக்கு இருந்த சாதி அடுக்கில் மேல் சாதி வகுப்புகளில் இருந்தவர்களும் உண்டு, அந்த சாதி அடுக்கிலே கீழே இருந்தவர்களும் உண்டு, ரொம்ப எதுவுமே இல்லாத வறியவர்களும் உண்டு, மாபெரும் பணக்காரர்களும் உண்டு. இது எல்லாமே கொண்ட இந்த பட்டியலில் பொதுவாக இருப்பது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த அறுபத்தி மூன்று பேரும் சிவபெருமான் மீது கொண்ட பக்தியை ஏதோ ஒரு செயலை, ஒரு தொண்டை.